Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னத்தை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது நாளை நாள் வந்து தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது மாதமான ஜூலை மாதம் இருக்குல்ல, அதனுடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3வது மாதமான ஆனி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை ஒரு சாதாரண வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி ஒரு சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான பௌர்ணமி அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய பௌர்ணமி வந்து ஆனி மாதத்தில் வருது. ஆனி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் 3வது மாதம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான பௌர்ணமி என்று சொல்லப்படுது. பௌர்ணமி அப்படிங்கிறது என்னன்னா, இந்த நாளில் முழு நிலவு பிரகாசமாக தெரியும். இந்த ஒரு நிலவுடைய வெளிச்சத்தில் நாம் இருந்தாவே நமக்கு பாசிட்டிவான வைப்ரேஷன் உடலில் ஏற்படும். ஆக்சுவலி இந்த ஒரு இது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் பௌர்ணமியை சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் பௌர்ணமி ஒரு பிரபஞ்சத்தில் நமக்கு நல்ல அதிர்வுகளை உடலில் நேரடியாக கொடுக்கக்கூடிய ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸான நாளுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ பௌர்ணமி பற்றி தெரிஞ்சவங்க கிரிவலம் போய் பௌர்ணமியுடைய முழு ஆற்றலை உடலில் எடுத்துக்கிறாங்க. குழந்தை பாக்கி இல்லாமல் இருக்கிறவங்க, திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே பௌர்ணமியில் கிரிவலம் போய் தங்களுடைய லைஃப்பில் நிறைய நல்லதை வந்து பெற்றிருக்கிறாங்க. அதனால் பௌர்ணமியில் கிரிவலங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புனிதமான விஷயமாக இன்றளவும் சொல்லப்படுது. பௌர்ணமியில் கிரிவலம் போனால் மட்டும்தான் இந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. பௌர்ணமியுடைய நாளில் நாளை நாள் சும்மா வானத்தில் தெரியக்கூடிய நிலவுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு மேலே ஒரு 10 நிமிஷம் நின்று அந்த 10 நிமிஷம் உடலில் நம்மளுக்கு பௌர்ணமி நிலவு உடைய வெளிச்சம் பட்டாவே நமக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாசிட்டிவிட்டி வந்துடும். இந்த பாசிட்டிவிட்டி வந்து அதிகமாக வந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதனால் கிரிவலம் போகும்போது நிறைய நேரம் ஆகும். அப்போ முழுசாக அந்த இது வந்து நம்ம மேலே படும். நம்ம 10 நிமிஷம் இருக்கும்போது அதுக்கு தகுந்த அளவு தான் கிடைக்கும். ஸோ மற்றபடி இது நம்ம உடலில் பட்டாவே நமக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி வரும்.
ஆதி காலத்திலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆத்தோரத்துக்கெல்லாம் போய் சமைச்சு எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு சாப்பிடுவாங்க. ஊர் எல்லாம் ஒன்று கூடி எல்லாம் ஷேர் பண்ணி எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருந்தது. ஆனால் இப்போ டெக்னாலஜி வளர்ந்ததுனால நாளும் தெரியல கிழமையும் தெரியல, அப்படியே நாம் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் போகிறது ஒரு பக்கம் நம்மளுக்கு ஓகேவாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் உடல் ரீதியாக நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நிறைய வருது. இப்போலாம் வந்து 5 வயசு பசங்களுக்கு கூட நிறைய ப்ராப்ளம்லாம் வந்து இருக்குது. ஏன் 5 வயசு, 2 வயசு, 1 வயசு இந்த மாதிரி சின்ன வயசுலேயே ப்ராப்ளங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான ப்ராப்ளங்களுக்கு காரணம் இந்த மாதிரி நாம் அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த விஷயம் இப்போ ஃபாலோ பண்ணாதது தான். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாளை நாள் ஆணி பௌர்ணமிங்கிறதுனால கட்டாயமாக வீட்டில் சமைக்க வேண்டிய உணவுகள் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம வேலைக்கு போய் தான் ஆகணும், நிறைய விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இதில் இதையும் என்னால் எக்ஸ்ட்ரா பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நாளை நாள் பௌர்ணமியில் ஏதாவது ஹெல்த்தியாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால வீட்டில் சமைக்க வேண்டிய அந்த ஹெல்த்தியான உணவுகள் பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மற்ற ரிச்சுவல்ஸ் எதுவும் ஃபாலோ பண்ணலனாலும் இந்த மாதிரி சமைக்கக்கூடிய விஷயமாவது ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம், ஒரு 1/4 மணி நேரம் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி பௌர்ணமி நாள் வந்து ஆதியில் வந்து சிறப்பாக இருந்தது, இப்போ அந்த மாதிரி இல்லை. ஸோ இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லாததுனால தான் உடலில் நிறைய நம்ம ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணுறோம். இனி அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சின்ன சின்ன ஹெல்த்துக்காக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். அதில் ஒன்று இந்த பௌர்ணமியில் சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றி சொல்ல போகிறேன். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ ஆணி பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் சமைத்து படையல் போட வேண்டியது கண்டிப்பாக வந்து இருக்குது. படையல் போடாட்டியும் வீட்டில் சமைத்து இந்த உணவுகள் சாப்பிட்ணும். அதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து தாள்களை சொல்ல போகிறேன். ஆணி பௌர்ணமி மிகவும் விசேஷமான நாளாக பார்க்கப்படுது. இந்த நாளில் நாளை நாள் பெண்கள் வந்து விரதம் இருந்து வீட்டில் படையல் போட்டு உங்கள் இஷ்ட கடவுளை வேண்டினால் தேவைகள் நடக்கும் என சொல்லப்படுது. அதே போல் நாளை நாள் கிரிவலம் சென்று வந்து வீட்டில் வழிபாடு செய்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. அல்லது வீட்டுக்கு முதியவர்களை வரவழைத்து அவங்களுக்கு உணவை தானமாக கொடுத்துட்டீங்கனாலும் நல்லது. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாளைய பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் சமைத்து படையல் போட வேண்டிய உணவுகள் குறித்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ டீட்டெயில்டாக தெரிஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்கள், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நாளை நாள் கிழங்கு வகைகளில் சக்கரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, அந்த கிழங்கை கண்டிப்பாக வந்து நன்கு ஆவியில் வேக வைத்து மசித்து எடுத்துக்கோங்க. நன்கு ஆவியில் வேக வைத்து மசித்து எடுத்து அதில் வெல்லம், தேங்காய் பூ, சுக்கு, ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து கொள்ளுங்க. கலந்திங்கன்னா சுவையான சக்கரவள்ளி கிழங்கு பிரசாதம் தயார். இதை வந்து கண்டிப்பாக நாளை நாள் எடுத்துக்க வேண்டியது நல்லது. இதே போல் இடியாப்ப மாவு, வெல்லம், தேங்காய், பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து நம்ம பூரணம் வந்து ரெடி பண்ணி கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும். இந்த கொழுக்கட்டையும் நாளை நாள் கண்டிப்பாக வந்து ரொம்ப முக்கியம். ஸோ சக்கரவள்ளி கிழங்கு மசியலும் இந்த கொழுக்கட்டையும் நாளை நாள் செய்யாமல் இருக்கக்கூடாது. இதோடு நாளை நாள் காய்ந்த மொச்சை, சிகப்பு காரமணி, வெள்ளை தட்டைப்பயிறு இதை மூன்றையும் சம அளவு எடுத்து நீங்கள் 8 மணி நேரம் இன்றைக்கே ஊற வைத்துட்டு காலையில் எந்திரிச்சு நாளை நாள் வேக வைத்து தாளிக்கணும். ஊற வைத்த கருப்பு சுண்டலை நன்கு வேக வைத்து தேங்காய்ப்பூ தாளிப்பு பொருட்கள் சேர்த்து அதையும் வந்து நாளை நாள் பிரசாதமாக வைக்கணும். அப்படி இல்லைன்னா கலந்த பருப்பு சுண்டல் வந்து செய்யணும். கலந்த பருப்பு சுண்டல், கருப்பு சுண்டல் இந்த மாதிரியெல்லாம் நாளை நாள் தாளித்து அதை பிரசாதமாக வைக்கணும். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே ஆல்வேஸ் எப்பயுமே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல் வந்து செய்யணும். சர்க்கரை பொங்கல் நாளை நாள் செய்யும்போது அதில் தண்ணீர் எந்த அளவுக்கு நாம் வைக்கிறோமோ பாலும் சம அளவு சேர்த்து நாளை நாள் செய்யணும். அது செய்கிறது ரொம்ப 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 உடலுக்கும் நல்லது. அந்த பொங்கல் இந்த மாதிரி நீங்கள் இலையில பார்க்குறீங்களா அந்த மாதிரி தள தள தளன்னு இருக்கும். இதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பழங்களில் வந்து ஆப்பிள் மற்றும் ஆரஞ்சு இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து நாளை நாள் சாப்பிடணும், பிரசாதமாக வைக்கணும். ஸோ இதெல்லாம் தாங்க நாளை நாள் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய முக்கியமான ரெசிபீஸ். ஸோ இந்த முக்கியமான இதை வந்து கண்டிப்பாக சமைக்கிறது, உடலுக்கு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இது சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது நான் சொல்லணுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம் இல்லை. ஏன்னா இதை சாப்பிட்றதுனால கண்டிப்பாக இதில் எவ்வளோ எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வரக்கூடிய நாட்களில் பார்க்க முடியும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமியில் இதெல்லாம் வந்து செய்யுங்க. இதெல்லாம் செய்கிறது வந்து உங்களுக்கு எவ்வளோ சக்தி முடியுதோ அந்த அளவுக்கு செய்து மற்றவங்களுக்கு கூட கொடுங்க. நீங்கள் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் நீங்கள் சாப்பிட வைத்து அழகு பார்க்கறதுனால அதனால் உங்களுக்கு ஒரு எனர்ஜி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நீங்களும் சாப்பிட்டு மற்றவங்களையும் சாப்பிட வைங்க. இதோடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமி நிலவை ஒரு அரை மணி நேரமாவது தரிசனம் பண்ணுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படின்னா அதை அந்த நிலவுடைய வெளிச்சத்தில் வந்து நாளை நாள் செய்யுங்க. அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய அந்த ஆற்றல் வந்து உள்ளுக்குள்ளே கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு சேஞ்ச் வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோடு நாளை நாள் மெத்தையில் கூட உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள். அதெல்லாம் என்ன மாதிரி சாப்பிட்ணும், அதை பற்றி தகவல்கள் ஏதாவது வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய பௌர்ணமியுடைய சிறப்பையும் நாளை நாள் சமைக்க வேண்டிய இந்த முக்கிய உணவுகள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த உணவுகள் சமைக்க இந்த வீடியோ பார்த்துட்டு தயாராகட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.